துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் இருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க துலாம் ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட துலாம் ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ சொந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் துலாம் ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறதாக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்கறவங்க எல்லாருமே துலாம் ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்டே வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறனும் அப்படிங்கறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்க நல்லது நடக்க போகுது நினைச்சிட்டு இருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாத்துலேயுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வாழ்க்கையில் வாழ்லுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே வந்து நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த செப்டம்பர் பதினான்காம் தேதியிலிருந்து சுக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆக போகுது ஏன்னா சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டது நீங்கள் துலாம் ராசிக்காரர்களும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்கள் மட்டும்தான் ஏன்னா இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கு சுக்கரனுடைய பயிற்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது என்னதான் சுக்கிர பயிற்சி வந்து நம்ம வந்து மற்ற ராசிகளுக்கு ஏற்ற மாதிரி பொது பலன்களாகவே பாற்றாலுமே கூட மற்ற ராசிக்காரங்களை விட கூடுதல் பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் இரண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த சுக்கர பயிற்சியோட காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிருச்சு என்ன சாமி எங்களுக்கு சனிப்பயிற்சி தெரியும் இதுன்னு புதுசாக ஏதோ ஒன்று சொல்றீங்களே எங்களுக்கு புரியலையே அப்படின்னு நிறைய பேர் கேப்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது கடந்த மார்ச் மாத இறுதியில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்ந்தார் இன்னும் மீனராசியில் தான் இருக்காரு இன்னும் கும்பராசிக்கு வரல இந்த வரக்கூடிய இடைப்பட்ட நாட்களில் பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக வந்து மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ்ஸாக செயல்பட போகிறார் இதுதான் அந்த தன்னது சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தின்னு சொல்றது இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்க்கையில் எந்த நல்லதுமே நடக்காதா சாமி இப்படி தான் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி நாங்கள் தொடக்கத்தில் எங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குன்னு நினச்சிட்டுருந்தோம் ஆனால் கிட்டத்தட்ட பத்து மாதம் முடிஞ்சு போச்சு எங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கல இனி வரக்கூடிய ஒரு மூன்ற மாதமாவது எங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் வந்து இந்த செப்டம்பர் மாத இறுதியில் இருக்குது இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களாக வந்து குரு பெயர்ச்சியோட பழங்கள் மட்டும் கிடைக்காம இருந்தது இந்த வருடகிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக குரு பெயர்ச்சியோட பழங்கள் முழுமையாக துலாம் ராசி கிடைக்கிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது இந்த பொருளாதார முன்னேற்றம் மூலமாக கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் படித்த படிப்பெல்லாம் ரெண்டு டிகிரி முடிச்சிருப்பீங்க எம்சிஏ பிஏ முடிச்சிருப்பீங்க எம்பிஏ முடிச்சிருப்பீங்க இன்ஜினியரிங் முடிச்சிருப்பீங்க இருந்தாலுமே கூட குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு வந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள் உங்க தகுதிக்கேற்ப நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைரோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்க சாமி வாய்தா மேல வாய்தா போயிட்டே இருக்கு அடுத்து கேஸ் நடத்த கூட காசு இல்லை இந்த கேஸ் தான் முடியும் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லுவீங்க விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் சாதகமாகவே முடியும் சனி உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் பல வழிகளில் வரும் தொழிலில் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கிய மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சுக்கிட்டு உங்களுடைய சொந்த வேலை உங்களுக்கு வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்புறம் நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கொடுத்து அந்த நிறுவனம் வந்து அவங்களை கௌரவப்படுத்தி இருக்கும் நீங்க எப்படி வேலைக்கு சேர்ந்தீங்களோ அதே மாதிரிதான் இன்னை வரைக்கும் இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்க தகுதிக்கு ஏற்ப மாதிரியே நீங்க ஆசை உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே கூடிய அதிகாரிகளுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவே முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடுங்க கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வந்து அடிச்சு பிடிச்சி நிச்சயதாரத்தை வரைக்கும் கொண்டு போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுத்து நிறைய நபர்கள் இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் வயதும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய துலாம் ராசி ஆண்கள் பார்த்தீங்கன்னா திருமண நிலை அடையாமல் இன்னை வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க ஏன்டா துலாம் ராசியில் பிறந்தோம் வேறு ஏதாவது ராசியில் பிறந்திருந்தால் கூட இன்னார கல்யாணமாக ஆகிருக்கும் அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்கிறீங்க விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரணும் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரின் தப்பா பேசிடுவாங்களா இல்லை ஊர்க்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க நம்ம கேரக்டர் தப்பாக சொல்லிடுவாங்களா இந்த வயசு எதுக்கு ரெண்டாவது திருமணம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிடுவாங்க அப்படிங்கிறக்காகவே வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப்போகுது குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய துலாம் ராசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல வாரத்தில் மூணு நாள் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு இருக்கோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னா நிறைய நபரை சொல்லிகிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியாதுக்குள்ளே உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸாக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டைவர்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியலே சந்தித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது துலாம் ராசிக்காரங்க மட்டும்தான் ஏன்னா அந்த டைமில் உங்களுக்கு இந்த ஜென்மச்சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்தது இதன் மூலமாக காதலில் அடிக்கடி சண்டை வருது ஈகோ பிரச்சனை இதன் மூலமாக காதல் வந்து பிரேக்அப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து இதற்கு தடையாக இருந்திருப்பாங்க உங்களுடைய காதலுக்கு வேற ஜாதியாக இருக்குது நல்ல குடும்பமாக தெரியல பையனுக்கு நல்ல வேலை இல்லை அப்படின்னு ஏதாவது ரீசனை சொல்லி தட்டி கழிச்சுட்டே இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களும் உங்களுக்கு வேற வழியே இல்லாமல் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள்லிங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும் நீ வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழிப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப் போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப்போகுது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சினை அனைத்து முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் போய் ஒரு தொழில் ராசிக்காரங்க பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க கடன் இல்லாத துலாம் ராசிக்காரங்களை நீங்கள் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அறிவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தாறு நீங்கள் அடி எடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிகிற அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆபத்துகளும் பிரச்சனைகளும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகவே உள்ளது குறிப்பாக உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவினர்கள் உங்களுடைய தெரிந்தவர்கள் மூலமாக நிறைய பிரச்சனையும் சிக்கல் வர வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது தவறான உறவுகள் தவறான நபர்கள் என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அவர்களை விட்டு விலையிக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லாத பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையை தலையிலாக மாறக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக உள்ளது முடிஞ்சளவுக்கு தவறான பழக்க வழக்கங்கள் மது பழக்க வழக்கங்கள் நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவற்றிலிருந்து வெளியேறி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது